தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் எனவும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திராவிட மாடல் 2.0 அரசிலும் தொடரும் என்றும் முதலமைச்சர் mkstalin உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகிலுள்ள மூகாம்பிகை பொறியியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள திடலில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு 767 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் mkstalin அடிக்கல் நாட்டினார். மேலும் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு 767 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் சிறப்புரையாற்றிய முதலமைச்சர் mkstalin Pudukkottai மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வண்ணம் நியோ டைடல் பார்க் அமைக்கப்படும் என்றும், கந்தர்வக்கோட்டை ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும், பொன்னமராவதி பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என்பன உள்ளிட்ட 6 அறிவிப்புகளை வெளியிட்டார்.
முதலாவது அறிவிப்பு, அறந்தாங்கி வட்டத்தில் இருக்கக்கூடிய வீரகொண்டான் ஏரி, செங்கலநீர் ஏரி உள்ளிட்ட முக்கிய ஏரிகள் 15 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, கீரமங்கலம் பகுதி விவசாயிகள் நலன் கருதி அப்பகுதியில் சாகுபடி செய்யப்படும். காய்கறிகள், பழங்களை பாதுகாப்பாக இருப்பு வைத்திட குளிர்பதன கிடங்கு 1,60,00,000 ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விளானூர் ஊராட்சி மற்றும் திருவலங்கூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வடகாடு ஊராட்சியில் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர்களுக்கு ஐடி துறையில் வேலை வாய்ப்புகள் அளிக்க புதுக்கோட்டையில் நியோ டைடல் பார்க் அமைக்கப்படும். அடுத்து ரெண்டு அறிவிப்பும் கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு. ஐந்தாவது அறிவிப்பு, கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.